நான் அந்த தண்ணியை குடிக்க மாட்டேன். இல்லை, உண்மையாகத்தான் சொல்கிறேன், நான் அந்த தண்ணியை குடிக்க மாட்டேன். சும்மாதான் அந்த தண்ணி கிடைக்குதுன்னு தெரியும், என்றாலும் நான் அதை குடிக்க மாட்டேன். நாளை முதல் குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ய மாட்டேன். ஆனால் எப்பவுமே குடிக்க மாட்டேன் என்று தான் சொல்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த தண்ணியை குடிக்கவே மாட்டேன். இப்படித்தான் நான் யாழ்ப்பாணத்தில் எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். என்ன எல்லாரும் இப்படி சொல்லிக்கொண்டிருக்கணுமோ ஒன்றே கேட்குறீங்க? இல்லை, அவ ஒருத்தரும் வாய் திறந்து அதை சொல்ல இல்லை. ஆனால் அதை செயலில் காட்டினான். அப்பத்தான் இதை உணர்ந்த நான். சரி, என்ன தண்ணி என்ன பிரச்சனை என்று நீங்கள் கேட்குறது கேட்குது. உங்கள சில பேர் பிரச்சனை என்னண்டு மடந்து பிடிச்சிருப்பீங்க. சில பேருக்கு மண்டை காஞ்சி போயிருக்கும், என்ன பிரச்சனை என்று. குடிக்கிற தண்ணி பிரச்சனை, கிணத்து தண்ணியை குடிக்கிற பிரச்சனை தான். சில நிலங்களில் இருக்கிற கிணத்து தண்ணியை குடிக்க இயலாமல் இருக்குமென்றது எல்லாருக்கும் தெரியும். எடுத்துக்காட்டாக கடலுக்கு கிட்டவா இருக்கிற நிலங்களில் இருக்கிற கிணத்து தண்ணி உப்புத்தன்மை இருக்கிறதால குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காதுன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் நல்ல நிலத்தில் இருக்கிற கிணத்துல வார நிலத்தடி நீரை குடிக்கிறதுல என்ன பிரச்சனை? சந்தேகமாக இருந்தால் தண்ணி நல்லதோ உண்டு, அதுக்கான ஆட்களை வச்சு சோதிச்சு பார்க்கலாம் தானே. இடக்கிட கலக்கி முழு தண்ணி வத்து மட்டும் ரச்சி போட்டால் பிறகு நிரம்புற நீர் சுத்தமாக இருக்கும் தானே. பிறகு அந்த சுத்தமான தண்ணியை குடிக்கலாம் தானே. சரி, தண்ணியில் கல்சியம் இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ, அப்போ கொதிக்க வச்சு ஆறுனா பிறகு குடிக்கலாம் தானே. அதைத்தானே சுத்திகரிக்கப்பட்டு குழாயில் தண்ணி வார வீட்டாக்களும் செய்யணும். இன்னும் வேணுமெண்டா தண்ணியை கொதிக்க வச்சு ஆறுனா பிறகு தண்ணியை வடிகட்டுற கொள்கலனில் ஊற்றி சுத்திகரித்து தார தண்ணியை குடிக்கலாம் தானே. என்னத்துக்கு சுத்திகரிக்கப்பட்டதா சொல்கிற தண்ணியை காசு வாங்கி குடிக்கிறீங்கள்? அது உண்மையாக சுத்திகரிக்கப்பட்டதென்று எப்படி உங்களுக்கு தெரியும்?
வாங்குற ஒவ்வொரு முறையும் சோதிச்சோ வாங்குறீங்க? யாரும் சொன்னவையோ குடிக்கிறதுக்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடியுங்கோன்ட்டு? அப்படி என்றா யார் சொன்ன வேண்டோருக்கா சொல்லுங்கோ. என்ன காரணங்களுக்காக அப்படி சொன்ன வேண்டும் சொல்லுங்கோ. எப்ப தொடக்கம் இப்படி காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்க தொடங்கினீங்கள்? சுன்னாகத்தில் இருக்கிற நொதோன் பவரண்ட நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட கழிவு எண்ணெயினால நிலத்தடி நீர் மாசடைவதாக சந்தேகிக்கப்பட்டு அதற்கு உரிய தீர்வு கோரி அந்த பகுதி மக்கள் போராட்டம் பண்ணினவ 2015ஆம் ஆண்டில். அப்ப மாசடைஞ்ச கிணத்து நீரால தமது ஆரோக்கியத்துக்கும் விவசாயத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டினவர். இதன் தொடர்ச்சியைத்தான் காசு கொடுத்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை வாங்கி குடிக்கிறீங்களோ? இந்த செய்தியை பயன்படுத்தி குடிக்கிற தண்ணியால் காசு பார்க்குற எண்ணம் யாருக்கும் வந்திருக்குமோ? இதை ஒரு வியாபாரமாக ஆக்கி போட்டினமோ? கொஞ்சம் யோசியுங்கோ, ஆராய்ஞ்சு பாருங்கோ, இது உண்மையண்டு. எல்லாத்தையும் உடனே சும்மா நம்பாதேங்கோ. யாழ்ப்பாணத்தாரே, உங்களுக்கு சும்மா இயற்கைதார தண்ணியை குடிக்க பாவிக்க கஷ்டமா இருக்குதோ? ஆனால் புலம்பெயர்ந்திருக்கிற சனம் தண்ணிக்கு காசு கொடுத்து கொண்டிருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? குடிக்கிற தண்ணியிலேருந்து குளிக்கிற தண்ணி வரைக்கும் காசு. எவ்வளவு தண்ணி பாவிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு காசு போகும். இதை விட வெளியில் போகிற பொது கழிவு குழாய்க்கு ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் போகிற கக்கூஸ் மற்றும் மற்ற கழிவுகளுக்கும் காசு கொடுக்கணும். இது தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்தில் மண்ணை நல்லா வச்சிருந்தா நீர் நல்லா இருக்குமென்று சொல்லுவின. இயற்கையை அழிக்காம இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தா மண் வளமாக இருக்கிறது மட்டுமில்லை, நிலத்தடி நீரும் குறைவில்லாமல் கிடைக்குமென்று சொல்லுவினம். ஏன் சில பேர் கடல்ல இருக்கிற நீர் தான் நிலத்தடி ஊடாக கிணறுகளுக்கு வருதென்றும் சொல்லுவினம். இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும். 1970களில் இஸ்ரேல் விஞ்ஞானி ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாணத்து நிலத்தடி நீரை பற்றி ஆராய்ச்சி செஞ்சவர். ஆராய்ச்சியின் முடிவில் இன்னும் கொஞ்ச காலத்தில் கிணத்து நீரெல்லாம் வத்தி போகும், யாழ்ப்பாணத்தாருக்கு கிணத்து நீரே இருக்காது என்று சொன்னவர்.
அவர் சொல்லி கிட்டத்தட்ட 50 வருஷங்கள் ஆச்சுது. இன்னும் யாழ்ப்பாணத்து வீட்டு கிணத்துகளில் தண்ணி வத்தாமத்தான் இருக்குது. எங்கட சனம் பரம்பரை பரம்பரையா கிணத்து தண்ணியை குடிச்சுத்தானே வாழ்ந்தவ. அவைக்கு அதால ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டது இல்லை இல்லை. பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை வீட்டு கிணத்து தண்ணியை குடிக்கிறதுல? இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கம்.